தமிழகத்திலேயே முதல் முறையாக ஊராட்சி பகுதியில் இருப்பவர்கள் கொடுப்பதை இல்லாதவர்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் அன்புக்குடில் எனும் உதவுக்கரங்களின் சேவை மையம் திமுக படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே இன்று திறந்து வைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி சென்னையை அடுத்து வளர்ந்து வரும் பகுதியாக உள்ளது. இங்கே பல அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழில்துறை நிறுவனங்கள் அமைந்துள்ளது. இங்கு வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளும் பொதுமக்களும் தங்களுக்கு தேவை போக மீதமுள்ள பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் வகையில் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே அன்பு குடில் எனும் உதவும் கரங்களின் சேவை மைய திறப்பு விழா இன்று திமுக படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையில்லாத புத்தகங்கள், உணவுப் பொருட்கள், துணிமணிகள் ஆகியவற்றை யாருக்கு கொடுப்பது, எங்கு சென்று கொடுப்பது என தெரியாமல் வீணடித்து வருகின்றனர். இதனை போக்கும் வகையில் தங்களுக்கு தேவைப்படாத பொருட்களை இந்த மையத்தில் சென்று வைத்துவிட்டால் தேவைப்படுவோர் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் எனும் நோக்கில் இந்த மையம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தங்களுக்கு தேவையான நாப்கினை ஒரு ரூபாய் நாணயம் செலுத்தினால் பெற்றுக்கொள்ளும் வகையில் நாப்கின் இயந்திரமும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மையத்தினை ஊர் பொதுமக்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மனசுல இருந்து அதை இதை எடுத்து நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு கொடுத்துறோம். அவங்க என்ன பண்றாங்க, அதை எடுத்து போய் பயன்படுத்தல. நம்ம ஒரு பொருளை எடுத்து போய் கொடுக்கணும்னா அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறதுல அதை அவங்க தலைகாணி உரையா உரையாவோ இல்ல சும்மாவே கொடுத்துட்டாங்களே எடுத்து போயிட்டு எங்கேயோ ஒருத்தர் வீட்டுல ஒரு மூலையில வைக்கிறது வைக்கிறதாவோ தான் இருக்கு. அதை அதை வந்து முறைப்படுத்தணுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லா அடுக்குமாடி குடியிருப்புலையும் வந்து ட்ரெஸ் அப் படூர் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல ஒரு கான்செப்ட்ல ஒரு ஒன்று ஆரம்பிச்சோம். எல்லா அப்பார்ட்மெண்ட் இதுலயும் வந்து ஒரு கண்டெய்னரு, ஒரு பிளாஸ்டிக் கூட ஒரு ஸ்டாண்டி வச்சோம். நிறைய ட்ரெஸ்ஸுங்க கலெக்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எண்டில் வந்து அது வந்து நம்ம கொரோனா ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதால அந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து நடத்த முடியாம நம்ம எங்க ட்ரஸ்ட் ஆஃபீஸ்ல வச்சு எல்லா கிராமத்துல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு, அந்த தம்பிங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து அதை க்ளோஸ் பண்ணிவிட்டோம். அன்னிலேருந்து ரொம்ப நாளா வந்து இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கணுன்றதுக்காக அன்னைக்கு ஆரம்பிச்சதான் இன்னைக்கு வந்து உருவாக்கியிருக்கோம். இதுதான் ஒரு இடத்துல தேங்கி இருக்கிற வீணான பயன்பாடு இல்லாத ஒரு பொருளை தேவைப்படுற இடத்துக்கு கொண்டு போற ஒரு பாலம் தான் இந்த அன்பு குடில். ஓகேங்களா?
அடுத்தது ரேக்ல பாதுகாப்பா வச்சிருப்போம். அதை எடுத்து கீழே போட முடியாது. நம்ம மனசை வந்து ஒரு நான் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்த புக்கை கையிலங்கடை போட முடியாது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.